வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலிலே வட அமெரிக்கா, அதாவது கனடா மற்றும் யுஎஸ்ஏவை பார்ப்போம். கனடாவை பொறுத்த வரைக்கும் கனடாவோட பிசி பகுதிகளில் கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. அதாவது விக்டோரியா, வான்கோவர் பகுதிகளில் கனமழை பாதிக்கும் மழை பொழிவாக பனி புயலானது மழை புயலாக மாறி கனடாவோட அதாவது கலிபோர்னியாவிற்கு வடக்கே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பனிப்புயல் அமெரிக்காவோட மத்திய பகுதிக்கு வந்து தற்பொழுது இடியுடன் கூடிய மழைப்பொழிவை ஒக்லஹோமா மற்றும் டெக்சாஸ் மாகாணத்தில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு நேற்றைக்கு மாலையிலிருந்தே தொடர்ச்சியாக கொடுத்து வருகிறது. இதுல ஹூஸ்டன் ஹூஸ்டன் பகுதிகளில் மிக கடுமையான ஒரு இடியுடன் மழைப்பொழிவு லேக் சார்லஸ் மற்றும் லூசியானா மாகாணம் மற்றும் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மணி நேரம் இடி மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டியுள்ள மாகாணங்களின் வடக்கு பகுதிக்கு இந்த இடிமழைப்பொழிவு இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கும் என்று இன்றைக்கும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில மிசிசிப்பி, அதனைத் தொடர்ந்து அலபாமா, அதனைத் தொடர்ந்து புளோரிடா மாகாணத்திற்கும் ஜார்ஜியா, கரோலினா மாகாணத்திற்கும் இந்த மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இன்றைய வரக்கூடிய மணி நேரங்களில். மேலும் இன்றைக்கு தொடர்ந்து மழைப்பொழிவானது அதாவது வரக்கூடிய நாட்களிலே சவுத் கரோலினா மற்றும் நார்த் கரோலினா பகுதிக்கு போய் கனமழை பொழிவை கொடுத்து அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கி அது விலகி செல்லும். இருந்தாலும் இந்த நிகழ்வு அதாவது நியூ ஜெர்சிக்கோ அதாவது வாஷிங்டனுக்கோ நியூயார்க்குக்கோ பெரிய அளவில் மழைப்பொழிவை இந்த காற்று சுழற்சி கொடுக்காது. ஆனால் வடக்கு கரோலினா, தெற்கு கரோலினா, ஜார்ஜியா, புளோரிடா, அலபாமா மற்றும் மிசிசிப்பி மற்றும் லூசியானா ஆகிய மாவட்டங்களுக்கு ஆகிய மாகாணங்களுக்கு டெக்சாஸில் இருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும்.
இதனைத் தொடர்ந்து மேலும் ஒரு வாரத்தில் அடுத்த ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. இப்படி இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக தென் அமெரிக்க கண்டம். தென் அமெரிக்க கண்டத்தோட வடக்கு பகுதி வெப்பச்சலன இடிமழை, நூறு டிகிரிக்கு மேல் வெப்பம் வாட்டி வதைக்கிறது. அதே நேரத்தில் மாலை இரவு இடிமழை பொழிவை தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் எல்லா நாடுகளுக்குமே Venezuela, Colombia, Ecuador, Peru, Bolivia, Brazil மற்றும் பராகுவே மற்றும் பல்வேறு நாடுகளில் தென் அமெரிக்க நாடுகளில் கனமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு இன்னும் தொடரும். வரக்கூடிய மாதங்களில், அதாவது மார்ச் இறுதி மற்றும் ஏப்ரலில் மழைக்காலம் தொடங்க போகிறது. இருந்தாலும் இடிமழை பொழிவே மழைக்காலம் போல் காலையில் வெயில், மதியம் அனல் வெயில், மாலையில் அடைமழை, இடிமழை. மதியமே இடிமழை தான். வெயில் அடித்துக்கொண்டே புழுக்கத்திற்கு இடையே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதி நாடுகளுக்கு. அடுத்தபடியாக ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மடகாஸ்கர் பகுதிக்கும் புயல் தாக்கி கொண்டிருக்கிறது. ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கும்னு பார்த்தோம். ஆனால் அது புயலாக உருவாகி மடகாஸ்கரின் வடக்கு பகுதியை தாக்கிவிட்டது. இப்போ அது தொடர்ந்து மொசாம்பிக் நோக்கி நடந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒன்பதாம் தேதி மாலை இரவிலே மொசாம்பிக்கை கடக்க இருக்கிறது. பத்தாம் தேதி மொசாம்பிக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. அதாவது மொசாம்பிக்கோட பெம்பா மற்றும் நம்புல்லா போன்ற பகுதிகளுக்கும் மோமா பகுதிகளுக்கும் கனமழைப்பொழிவை, காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் மழைப்பொழிவை மொசாம்பிக்கு கொடுக்க போகிறது. இது பத்தாம் தேதி மொசாம்பிக்கு வெள்ளப்பெருக்கை முழுமையாக அந்த அந்த நாடு முழுவதுமே ஏற்படுத்திவிட்டு மொசாம்பிக்கு ஒரு கடுமையான ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவை பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி கொடுத்து கொண்டே மொசாம்பிக்கை விட்டு பதிமூன்றாம் தேதி விலகி, நல்லா பாருங்க, பதிமூன்றாம் தேதி விலகி மீண்டும் மடகாஸ்கர் ஏற்கனவே பாதித்த பகுதி இல்லாம இப்ப தெற்கு முக்கால் பகுதியை வந்து பாதிக்க போகிறது மடகாஸ்கரை பதினாலு பதினைந்து தேதிகளில் பாருங்க. எட்டாம் தேதி ஏழாம் தேதி மடகாஸ்கர், ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு மொசாம்பிக், அதே திரும்பி வந்து மீண்டும் பதிமூணு பதினாலு பதினைந்து மடகாஸ்கர் கொடுத்து விலகி செல்ல இருக்கிறது. ஆகவே ஆப்பிரிக்க கண்டத்திற்கு அச்சுறுத்தும் வானிலை தொடர்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவோட தெற்கு ஆப்பிரிக்க நாடுகள், தென்னாப்பிரிக்காவோட வடக்கு பகுதி மட்டுமில்லை, இப்போ தெற்கையும் மழை பொழிவு கொடுக்க போகிறது. போஸ்வானா, நம் அதே போல் ஜிம்பாபே, அதே போல் மொசாம்பிக்கு முழுவதுமே பாதிக்கும் மழை. மொசாம்பிக்கு ஆபத்து எச்சரிக்கை. மொசாம்பிக்கு கடுமையான பாதிக்கும் மழை இருக்கும். அடுத்தபடியாக ஜிம்பாப்வேக்கும் கனமழை காத்திருக்கு. அங்கோலா, காங்கோ பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு படிப்படியாக டான்சானியாவிற்கு இன்றிலிருந்து கனமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. நினைவிருக்கலாம், டான்சானியா மற்றும் உகாண்டா, கென்யா போன்ற நாடுகளுக்கு ஒன்பதாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும் சொல்லியிருந்தோம். இன்றைக்கு விக்டோரியா ஏரி பகுதிகளில் தொடங்கும் மழை படிப்படியாக உகாண்டாவின் தலைநகர் பகுதிக்கு கனமழை பொழிவை கொடுக்கும், இடிமழை பொழிவை கொடுக்கும். உகாண்டாவை தாண்டி எத்தியோப்பியா, கென்யாவிற்கும் சவுத் சூடானுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். பத்தாம் தேதியிலிருந்து மேலும் மழைப்பொழிவு தீவிரமடையும். இனிமேல் உகாண்டாவிற்கு மழைதான், வெயிலும் இருக்கும் மழையும் இருக்கும், எல்லாம் கலந்த வானிலை. குளிரும் வெயிலும் மழையும் கனமழையும் இடிமழையும் எல்லாம் கலந்த வானிலை தான் உகாண்டாவிற்கு கம்பாலா பகுதிகளுக்கு எல்லாமே. ஆகவே இனிமேல் உகாண்டாவிற்கு கோடை காலத்தோடு இணைந்த மழை காலமும் தொடங்க போகிறது. அடுத்தபடியாக தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு அப்படியே சவுத் சூடானிலிருந்து நார்த் சூடான் மற்றும் எகிப்து மற்றும் எத்தியோப்பியா, சோமாலிய பகுதிகளுக்கும் வரக்கூடிய மார்ச்சில் மழைப்பொழிவை கொடுக்கும். மார்ச் இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரபு நாடுகள், அரபு ஐரோப்பிய நாடுகளை பார்ப்போம். ஐரோப்பிய நாடுகளை ஏற்கனவே அதாவது கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஐரோப்பியா ஐரோப்பியாவோட ஐரோப்பாவோட போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின், அதாவது இது மேற்கத்திய இடையூறு நுழையும் இடம், மேற்கத்திய இடையூறு மத்திய தரைக்கடலோட நுழைவாயில் இது. போர்ச்சுகல் ஸ்பெயினில் நுழைஞ்சி இத்தாலி மற்றும் அதனை அடுத்து இத்தாலி மற்றும் அதனை அடுத்து இருக்கக்கூடிய நாடுகளுக்கு, கிரீஸ் போன்ற நாடுகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் துருக்கி போன்ற நாடுகளுக்கு கொடுக்கும். ஏற்கனவே நேற்று நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவிற்கு கனமழை பொழிவை கொடுத்தது. இப்பொழுது சவுதி அரேபியா மழைப்பொழிவெல்லாம் விலகி, அதாவது வடக்கு பகுதிக்கு, அதாவது ஈராக் ஈரானை ஒட்டிய பகுதிகளுக்கும் குவைத் சிட்டியை ஒட்டிய பகுதிக்கும் மழைப்பொழிவு கொடுத்தது. இப்போ ஈரான் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அது தொடர்ந்து அது ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு மழைப்பொழிவை கொடுத்து இந்தியாவிற்கு பத்தாம் தேதி நாளை நாளைய மறுநாள் இந்தியாவோட காஷ்மீர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உத்தரகாண்ட் பகுதிக்கு பனிப்பொழிவையும் மழை, அதாவது பனி உருகும் மழைப்பொழிவையும் மழை அதாவது மேற்கத்தியுடைய ஒரு பனி மழைப்பொழிவையும் கொடுக்க இருக்கிறது ஒட்டுமொத்த இமயமலை பகுதிக்கு. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே புயல் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது ஆஸ்திரேலியாவோட கிழக்கு பகுதியாகிய பிரிஸ்பேன் நகரில் பிரிஸ்பேன் நகரை கடுமையான ஒரு புயல் தாக்கி ஒரு கனமழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது, பாதிக்கும் மழைப்பொழிவை. அது லிம்மோர் பகுதிக்கும் காஃப் ஹார்பர் பகுதிக்கும் அடுத்ததாக மழைப்பொழிவை கொடுக்க போகிறது இன்றைக்கு. தொடர்ந்து இந்த நிகழ்வு தொடர்ந்து வரக்கூடிய பத்து பதினொன்று தேதிகளிலே ஆஸ்திரேலியாவோட கிழக்கு மாகாணங்கள் முழுவதுமே, அதாவது நியூ சவுத் வேல்ஸ் முழுவதும், கிழக்கு கரையோர பகுதிகள் முழுவதும், சிட்னி, ஆரஞ்சு மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா மெல்போர்ன் வரைக்கும் மழைப்பொழிவை மெல்போர்னுக்கு எப்போ கொடுக்குன்னா வரக்கூடிய மெல்போர்னு கூட பா கொஞ்சம் செயலிழந்துடும் மெல்போர்ன் வரும்போது. ஆனால் சிட்னி வரைக்கும் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். சிட்னி அதாவது பிரிஸ்பேன்லேருந்து சிட்னி வரைக்கும் உள்ள கடலோர பகுதிக்கு கனமழை பொழிவு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விலகும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா சிங்கப்பூர். இந்தோனேஷியா சிங்கப்பூருக்கு ஏற்கனவே காற்று சுழற்சி இந்தோனேஷியா பகுதியை நோக்கி வந்துட்டு இருக்கு. சிங்கப்பூரை விட மலேசியா தாய்லாந்துக்கு கனமழை இருக்கும், இந்தோனேஷியாவுக்கும் கனமழை இருக்கும். கோடை மழை, இடிமழை. இது சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அவ்வப்பொழுது இடிமழை பொழிவு கொடுத்தாலும் வெயிலும் இருக்கும், இரவு நேரத்தில் குளிரும் இருக்கும், பகலில் திடீர் வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கும். குறிப்பாக இந்த ஆண்டு கோடை மழை இந்த இந்தோனேஷியா மற்றும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து பணி செய்திடுங்கள். நன்றி.